சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இணைந்திருக்கும் நான் மாதுரி மோகனகுமார். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ரஃபா நகரம் மீது தாக்குதல் நடத்தினால் இஸ்ரேலுக்கான ஆயுத உதவியை நிறுத்துவோம் என்று ஜோ பைடன் எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார். அதேவேளை வெளியேற்றத்திற்கான இஸ்ரேலினுடைய உத்தரவை தொடர்ந்து ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் இருநூறு பேர் ரஃபாவிலிருந்து வெளியேறுவதாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து ரஃபாவினுடைய எல்லையோரங்களை இஸ்ரேல் கைப்பற்றியிருப்பதாக அறிவித்திருக்கிறது. இதற்கிடையில் ஏடன் வளைகுடாவில் ஹவுத்திக்கள் தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். இறுதியாக ஈரான் மிகப்பெரிய அறிவித்தல் ஒன்றை விடுத்திருக்கின்றது. இது பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னால் மறக்காம சமூகம் டிவியை Subscribe பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் புதன்கிழமை இஸ்ரேல் தெற்கு காசாவில் உள்ள ரஃபாவை தாக்கினால் பீரங்கி குண்டுகள் மற்றும் பிற ஆயுதங்களை வழங்குவதை நிறுத்தப் போவதாக பகிரங்கமாக எச்சரித்திருக்கின்றார். அமெரிக்க குண்டுகளை வீசியதன் மூலம் காசா பொதுமக்கள் கொல்லப்பட்டதால் அவர் இந்த முடிவினை எடுத்திருப்பதாக சொல்லியிருக்கிறார். அவர்கள் ரஃபாவிற்குள் சென்றால் நான் வழங்கிய ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது, மீறி பயன்படுத்தினால் அவர்களுக்கான ஆயுத வழங்கலை நான் நிறுத்திவிடுவேன் அப்படின்னு சொல்லி பைடன் சி என் என் உடனான தொலைக்காட்சி பேட்டியில் சொல்லியிருக்கிறார். போரினால் இடம்பெயர்ந்த ஒரு மில்லியனுக்கும் அதிகமான பாலஸ்தீன பொதுமக்கள் எகிப்திய எல்லைக்கு அருகில் தஞ்சமடைந்து வருகின்ற நிலையில் ரஃபா மீது இஸ்ரேலினுடைய திட்டமிட்ட தாக்குதல் குறித்த கவலைகள் காரணமாக பெரிய குண்டுகளை ஏற்றுமதி செய்வதை ஏற்கனவே இடைநிறுத்தியிருப்பதாக அமெரிக்கா செவ்வாய்க்கிழமையன்று உறுதிப்படுத்தியது. பின்னர் பீரங்கி பொருட்களை குறைப்பதற்கான அச்சுறுத்தல்கள் தற்போது வெளியாகி இருக்கிறது. அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்குள் ஹமாஸ் அமைப்பினர் தாக்குதல் நடத்திய பின்னர் ஹமாஸை அகற்றுவதற்கான தாக்குதலினுடைய ஒரு பகுதியாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ரஃபாவிற்குள் சென்று தாக்குதலை நடத்தப் போவதாக சபதம் செய்திருக்கிறார். இஸ்ரேல் ஏற்கனவே அமெரிக்கா மற்றும் சர்வதேச ஆட்சேபனைகளை மீறி ரஃபாவிற்குள் டாங்கிகளை அனுப்பியிருக்கிறது. செவ்வாய்க்கிழமை அதிகாலை எகிப்துடனான முக்கிய எல்லை கடப்பை கைப்பற்றியது. ஏற்கனவே ரஃபாவில் இஸ்ரேலினுடைய நடவடிக்கை குறித்து கேட்டபோது பைடன் அவர்கள் மக்கள் தொகை அதிகமாக இருக்கின்ற மையங்களை தாக்கவில்லை என்று கூறினார். அவர்கள் எல்லையில் செய்தது சரியானது. இப்போது எகிப்தை பொறுத்தவரை இது சிக்கல்களை ஏற்படுத்துகிறது. இதேவேளை பாலஸ்தீனர்களுக்கான ஐநா நிவாரண அமைப்பினுடைய மதிப்பீடுகளின்படி இஸ்ரேலினுடைய வெளியேற்றும் உத்தரவை தொடர்ந்து ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் சராசரியாக இருநூறு பேர் ரஃபாவை விட்டு வெளியேறுகிறார்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது அங்கு இடம்பெயர்வு நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் கான் யூனிஸ் மற்றும் நடுத்தர பகுதிகளை நோக்கி வெளியேறுகிறார்கள் என்று U N R W A தகவல் தொடர்பு இயக்குநர் ஜூலியட் டூமா கூறியிருக்கிறார். நிலைமை எவ்வளவு தீவிரமாக இருக்கிறது என்பதை கருத்தில் கொண்டு இந்த நேரத்தில் இடம்பெயர்ந்தவர்களினுடைய மொத்த எண்ணிக்கை ஒரு லட்சமாக இருக்கிறது. திங்கட்கிழமை முதல் சுமார் ஐம்பதாயிரம் பேர் ரஃபாவை விட்டு வெளியேறியிருப்பதாக ஒரு மூத்த யுஎன்ஆர்டபிள்யூஏ அதிகாரி அமெரிக்க ஒலிபரப்பான சி என் என் தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் ரஃபாவில் இருக்கின்ற முக்கிய மகப்பேறு மருத்துவமனை நோயாளிகளை அனுமதிப்பதை நிறுத்தியிருப்பதாக ஐக்கிய நாடுகளினுடைய மக்கள் தொகை நிதியம் ராய்டர்ஸிடம் தெரிவித்திருக்கிறது. இதேவேளை ரஃபாவினுடைய புறநகரில் ஹமாஸுக்கும் இஸ்ரேலிய துருப்புக்களுக்கும் இடையிலான சண்டை அதிகரிப்பதற்கு முன்னர் அல் ஹெலல் அல் எமைராட்டி மகப்பேறு மருத்துவமனை காசாவில் மொத்தம் நூற்றி எண்பது பிறப்புகளில் ஒவ்வொரு நாளும் சுமார் எண்பத்தி ஐந்து பிறப்புகளை கையாண்டு வருவதாகவும் மிகுதி பிறப்புகளை கைவிட்டிருப்பதாகவும் வேறு மருத்துவமனைக்கு அவர்கள் கொண்டு செல்லப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மறுபுறம் ரஃபாவில் தாக்குதல்களை நடத்தப் போவதாக இஸ்ரேலிய படையினர் கூறியதை அடுத்து அதன் எல்லையோரங்களை இஸ்ரேல் தற்போது கைப்பற்றியிருக்கிறது. அந்த வகையில் எல்லையோரங்களில் நடத்தப்பட்ட தாக்குதல்களை அடுத்து அங்கு இரண்டு பாலஸ்தீன படையினர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மேலும் இரு தரப்பினருக்கு இடையிலான மோதல்களில் இஸ்ரேலிய படை வீரர் ஒருவரும் காயமடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. தெற்கு காசாவில் உள்ள ரஃபாவில் இருந்து ஏவுதல்கள் நடத்தப்படுவதாக தாக்குதல்கள் நடத்தப்படுவதாக ராணுவம் தெரிவிக்கிறது. தாக்குதல்களுக்கு ஹமாஸை குற்றம் சாட்டுகிறது இஸ்ரேலிய ராணுவம். ஹமாஸ் குழு தொடர்ந்துமே பொதுமக்களை வேண்டுமென்றே ஆபத்தில் ஆழ்த்துகிறது அப்படின்னு சொல்லி இஸ்ரேலிய ராணுவம் குற்றம் சாட்டுகிறது. மேலும் ஹமாஸ் அமைப்பு ரஃபா பகுதியில் இருக்கின்ற மக்கள் தொகை கொண்ட மண்டலங்களில் இருந்து ஹரம் சாலோம் கிரோசிங்கை நோக்கி ஐடிஎஃப் துருப்புக்களை தாக்குவதாகவும் கிரோசிங்கின் செயல்பாட்டை தொடர்ந்து சீர்குலைக்கிறது அப்படின்னு சொல்லியும் இஸ்ரேல் கூறுகிறது. இன்று காலை காசாவிற்குள் உதவியை அனுமதிக்க ஹரம் சாலோம் எல்லை கடப்பை மீண்டும் திறந்ததாக இஸ்ரேல் தெரிவித்தது. தாக்குதலை தொடர்ந்து பாதுகாப்பு காரணங்களுக்காக அது மூடப்பட்டதாக கூறியது. இவற்றுக்கிடையில் ஏடன் வளைகுடாவில் ஏமனை தளமாக கொண்ட ஹவுத்திகளால் தாக்கப்பட்ட இரண்டு கப்பல்கள் ஜெனீவாவை தளமாக கொண்ட ஒரு நிறுவனத்திற்காக இயங்கும் பனாமா கொடியிடப்பட்ட கொள்கலன் கப்பல்கள் என்று அசோசியேட் பிரஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. எம் எஸ் சி டியாகோ மற்றும் எம் எஸ் சி ஜினா என அடையாளம் காணப்பட்ட கப்பல்களை இஸ்ரேலுடன் தொடர்புடைய கப்பல்கள் என்று ஹவுதிகளினுடைய செய்தி தொடர்பாளர் விவரித்திருந்தார். துல்லியமான தாக்குதல்களில் ஹவுதிகள் கப்பல்கள் மீது ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை வீசியதாகவும் அவர் கூறினார். மத்திய கிழக்கில் கப்பல் மீதான ஹவுதி தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் நாடுகளினுடைய அமெரிக்க தலைமையிலான கூட்டணியான கூட்டு கடல்சார் தகவல் மையம் செவ்வாய்க்கிழமை காலை தாக்குதல்கள் தொடங்கப்பட்டதாக கூறியது. ஆனால் கப்பலில் உள்ள அனைத்து குழுவினரும் பாதுகாப்பாக இருக்கின்றனர் என தெரிவிக்கப்பட்டது. கப்பல்களுக்கு இஸ்ரேலுடன் தொடர்பு உள்ளதா என்பதை உறுதிப்படுத்தாமல் கப்பல்கள் இஸ்ரேலுடன் தொடர்பு பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் காரணமாக இலக்கு வைக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இறுதியாக ஈரானினுடைய உச்ச தலைவரின் ஆலோசகர் ஈரானினுடைய இருத்தல் அச்சுறுத்தலை எதிர்கொண்டிருப்பதால் அணு ஆயுதம் தயாரிப்பதற்கு எதிரான தன்னுடைய ராணுவ நிலைப்பாட்டை மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி கூறியிருக்கிறார். அணுகுண்டு தயாரிப்பது தொடர்பான முடிவுகள் எங்களிடம் இல்லை. ஆனால் ஈரான் அச்சுறுத்தப்பட்டால் எங்களுடைய ராணுவ கோட்பாட்டை மாற்றுவதை தவிர எங்களுக்கு வேறு வழியில்லை என்று ஈரான் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருந்தது. இரண்டாயிரங்களினுடைய முற்பகுதியில் ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி அணு ஆயுதங்களை உருவாக்குவதை தடை செய்கின்ற பத்தாவை வெளியிட்டார். அணு ஆயுதங்களினுடைய உற்பத்தி என்பது இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஈரானினுடைய அப்போதைய உளவுத்துறை அமைச்சர் மேற்கத்திய அழுத்தம் இஸ்லாமிய குடியரசை அணு ஆயுதங்களை தேட தள்ளக்கூடும் அப்படின்னு சொல்லி எச்சரித்திருந்தார். இந்நிலையில் தற்போதும் ஈரான் அச்சுறுத்தப்பட்டால், ஈரானினுடைய இருத்தலுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அணு ஆயுத கொள்கைகளை ஈரான் மறுபரிசீலனை செய்யும் அப்படின்னு சொல்லி ஈரான் மீண்டும் ஒரு முறை அறிவித்திருப்பது பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.